Tube Tamil வணக்கம். Good morning Jaffna. இன்று காலை ஈரானில் என்ன நடைபெற்றிருக்கின்றது? ஈரான் அமெரிக்கா மோதலினுடைய அடுத்த கட்டம் என்ன? கடந்த 24 மணி நேரங்களில் உள்ள செய்தியில் முதலாவது முக்கிய செய்தி, ஈரான் பிரச்சனையை தீர்ப்பது என்றால் அணுகுண்டை ஈரான் உருவாக்காமல் விடுவதன் மூலமாக ஈரான் பிரச்சனையை தீர்க்க முடியாது என்று நேற்று எமது செய்திகளில் கூறியிருந்தோம். இன்று அதையே டொனால்ட் ட்ரம்ப் கூறியிருக்கின்றார். அணுகுண்டு பிரச்சனை ஒரு புறம் இருக்க, ஈரானில் முல்லாக்களினுடைய ஆட்சியை முற்றாக அப்புறப்படுத்த வேண்டும், அதுதான் ஈரானினுடைய பிரச்சனைக்கு தீர்வு என்று தான் கருதுவதாக தன்னுடைய ட்ரூத் சோசலில் இரவு எழுதியிருக்கின்றார். ஈரானினுடைய ஆட்சியை நீக்க வேண்டுமாக இருந்தால் போர் எவ்வளவு காலம் நீடிக்கும், இதற்கு வாரக்கணக்கான நீடிப்பு இருக்கும் என்று இப்பொழுது கணிக்கப்படுவதாகவும், அமெரிக்க அதிபரினுடைய உத்தரவிற்காகவே அமெரிக்க படைகள் காத்திருப்பதாகவும், இந்த இடத்தில் வெனிசுலா கரையில் நிறுத்தப்பட்டிருக்கின்ற USS Gerald R Ford என்கின்ற உலகத்தின் மிகப்பெரிய போர்க்கப்பல் இப்பொழுது ஈரானை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்றது. நேற்று USS HW Bush என்கின்ற விமானந்தாங்கி கப்பல் ஈரானை நோக்கி நகர்த்தப்பட்டது. இன்று செல்வது மிக பிரமாண்டமான போர், கடைசி பெரும் போர்களில் பாவிக்கின்ற கப்பல் நகர்ந்து கொண்டிருக்கின்றது. இதுதான் அடுத்த சிக்கலாக இருக்கின்றது. டொனால்ட் ட்ரம்ப் மேலும் கூறுகின்ற பொழுது, ஈரான் விவகாரத்தில் அடுத்த கட்ட பேச்சுக்கள் நடைபெறுகின்றன, அடுத்த மாதமளவில் தீர்வு சரிவரும் என்று அவர் குறிப்பிட்டிருந்தார். ஆனால் அது உண்மை அல்ல. இந்த பேச்சுக்களில் ஈரான் அமெரிக்காவும் மகிழ்ச்சியடையக்கூடிய, ஈரானும் மகிழ்ச்சியடையக்கூடிய ஒரு தீர்வை எட்டி தொட வேண்டும் என்று கூறியிருக்கின்றார். அதை விரைவாக எட்டி தொட வேண்டும். அதற்கான பேச்சுக்கள் சுவிட்சர்லாந்து ஜெனீவாவில் வருகின்ற செவ்வாய்க்கிழமை ஆரம்பிக்கின்றது. அடுத்த சுற்று இது மிகவும் சூடாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த பேச்சுவார்த்தைகளில் கலந்து கொள்வதற்கு அமெரிக்காவினுடைய தூதுக்குழு சுவிட்சர்லாந்து புறப்படுகின்றது. ஸ்டீவ் விட்கோவ் மற்றும் ஜெரார்ட் குஷ்னர் ஆகியோர் இதில் பங்கேற்கின்றார்கள். அமெரிக்க தரப்பில் அமெரிக்க அதிபர் இந்த போரில் மிரட்டல், படைபலம் ஆகியவற்றை வைத்து ஈரானை அச்சுறுத்தி வருகின்றார். இந்த அச்சுறுத்தல் மூலமாக அவர் நினைத்ததை எட்டி தொடலாம் என்பது அவருடைய கனவு. ஆனால் நாங்கள் கற்பனை செய்வதை போல இந்த போரை மரபு ரீதியான ஒரு போராக நடத்த முடியாது. இது இதுவரை நடைபெறாத ஒரு புதுவிதமான போராக அமைந்தால் மட்டுமே அமெரிக்காவிற்கு வாய்ப்பாக இருக்கும். அதுபோல அமெரிக்காவை சந்திப்பதற்கு ஈரான் நாம் போர்கள் பற்றி அறிந்த விதங்களை தாண்டி வேறொரு புதிய விதத்தை கடைபிடிக்குமாக இருந்தால்தான் அமெரிக்காவை இந்த போர்க்களத்தில் தடுக்க முடியும். இந்த இருவருடைய படைகளையும் வைத்து எதுவும் செய்ய முடியாது. இருவரும் மிக மிக முக்கியமான கிரியேட்டிவ் சிந்தனையை எப்பொழுது வடிவமைக்கின்றார்கள், யாருடைய சிந்தனை சிறப்பு என்பதை பொறுத்து தான் இந்த போரின் வெற்றி தோல்வி தீர்மானமாகும். இன்று இருக்கும் AI தொழில்நுட்பத்தையும் அதிநவீன ஆயுதங்களையும் மரபு ரீதியான போர்க்களங்களில் பயன்படுத்தினால் என்னதான் நடைபெறும்? காசாவில் ஒரு சின்னஞ்சிறிய நிலப்பரப்பில் எவ்வளவோ குண்டுகளை வீசி AI தொழில்நுட்பத்தை பயன்படுத்தியும் காசாவில் குறித்த வெற்றியை பெற முடியாமல் போய்விட்டது. ஆகவே ஈரானிலும் அதே நவீன கருவிகளை பாவித்து மரபு ரீதியான போரை நடத்துவார்களாக இருந்தால் படுதோல்விதான் வரும். ஆகவே புதியதொரு போர் ஒன்று தேவைப்படுகின்றது. அது என்ன? ஈரானுடனான போரில் அமெரிக்கா சரிந்து விடுமாக இருந்தால் அமெரிக்காவினுடைய பொது எதிரியாகிய சீனாவும் ரஷ்யாவும் அமெரிக்காவை முந்தி உலக அதிகாரத்தை கைப்பற்றும். அதன் பின்னர் உலகத்தை நிர்வகிக்கின்றது அவர்கள் வகித்த சட்டமாகவே மாறிவிடும். எனவே ஈரானினுடைய போர் வெற்றியை மட்டுமே தர வேண்டும் என்பது டொனால்ட் ட்ரம்ப் அண்ட் கம்பெனியினுடைய விருப்பமாக இருக்கின்றது. அதனால் தான் அவர்கள் தாமதிக்கின்றார்கள். பேச்சுவார்த்தை, மிரட்டல் என்பதெல்லாம் உண்மையாக ஈரானினுடைய பலத்தை அறிகின்ற வேலைகள் துரித துரிதமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அதற்கு ஏற்ப போர்க்கருவிகள் நகர்ந்து கொண்டிருக்கின்றன. எனவே இந்த பேச்சுவார்த்தை இடைவெளியை அமெரிக்கா ஈரான் மீதான தாக்குதலுக்கான தயாரிப்பு வேலைகளை செய்வதற்கு பயன்படுத்துகின்றது. அதுபோல ஈரானும் மிக விரைவாக இரகசியமாக இந்த போரை எதிர்கொள்வதற்கு வேக வேகமாக தயாராகி கொண்டிருக்கின்றது என்பதும் இங்கு முக்கியமான விடயமாக இருக்கின்றது. எனவே இந்த இருவரும் போர்க்களத்திற்கு வந்த பின்னர் போர் புரியாமல் படைகளை திருப்பிக் கொண்டு செல்லுகின்ற வேலைகளை செய்ய மாட்டார்கள் என்பதுதான் இன்றைய காலை வரையான சிக்கலாக இருக்கின்றது. உலக வல்லாதிக்க சக்திகள் ஈரானில் அமெரிக்காவை ஒரு காலமும் வெற்றியடைய அனுமதிக்க மாட்டார்கள். எப்படி ரஷ்யாவை உக்ரைனை வெல்ல முடியாமல் தடுத்தனவோ மேற்கு நாடுகள், அதுபோல ஈரானை வெல்ல முடியாமல் மற்ற நாடுகள் அமெரிக்காவை தடுக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. ஈரான் மட்டும் விழுந்து விடுமாக இருந்தால் உலகத்தில் இருக்கின்ற மற்ற பெரும் பெரும் சர்வாதிகார நாடுகள் எல்லாம் இதுபோல வீழ்ச்சியடையும். எப்படி ஈரானில் ஓர் அதிகார மாற்றம் அவசியம் என்று டொனால்ட் ட்ரம்ப் கூறினாரோ அதுபோல மற்ற பெரிய சர்வாதிகார நாடுகளிலும் அதிகார மாற்றம் தேவை என்று கூறி படைகளை நகர்த்தினால் உலகில் சர்வாதிகாரிகளினுடைய ஆட்சிகள் எல்லாம் இந்த நூற்றாண்டில் மூடு விழா காண வேண்டி வரும். இதனால் எல்லோருமே அச்சத்துடனும் ஆவலுடனும் எதிர்பார்த்து காத்திருக்கின்றார்கள் ஈரானில் என்ன நடைபெறப் போகின்றது என்று. ஈரானில் ஒரு போர் நடைபெற்று அதிகாரம் மாறினால் உலக அதிகாரமும் உலக ஒழுங்கும் அடிதலையாக மாறும் என்பதும், அதேவேளை அமெரிக்கா மாற்றப்பட்டால் எப்படி இருக்கும் என்பதையும் அமெரிக்கா கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு சூழலையும் அது உருவாக்கலாம். நடக்கப் போவது என்ன? பூவா தலையா போட்டால் தான் தெரியும் யார் வெற்றி பெறுவார் என்பது. உலகத்தில் நடைபெற்ற எல்லா போர்களுமே பெரும்பாலும் பூவா தலையா போட்டு பார்த்து நடந்ததே அல்லாமல் எதுவுமே அறிவுபூர்வமாக நடந்ததாக சரித்திரத்தில் சான்றுகள் இல்லை என்பது பல நூல்கள் தரும் உண்மை. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.
ரோஜாவே ரோஜாவே ரோஜா பூவே,
நீதானே நீதானே காதல் பூவே.
பேசாதே பேசாதே ரோஜா பூவே.